அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். 1 யோவான் 1வது அதிகாரம் 8-9 வசனங்கள். எனவே பாவம் மன்னிக்கப்பட பாவத்தை ஆண்டவர் இயேசுவிடம் அறிக்கை செய்ய வேண்டும். அவர் ஒருவரே பாவத்திற்கான பிராயச்சித்தமாக தனது இரத்தத்தை சிந்தினபடியினாலே அவர் ஒருவரே பாவத்தை மன்னிக்கும் வல்லமை உடையவர். வேறு யாரும் மனிதனின் பாவத்திற்கான பிராயச்சித்தத்தை செய்யவில்லை. எனவே அவர்கள் பாவத்தை மன்னிக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசுவே, நான் தெரிந்தே அநேக பாவங்களை செய்துள்ளேன். எனது பாவம் என்னை அழுத்தி வேதனைப்படுத்துகிறது. என் பாவங்களை மன்னித்து என்னை பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்கும் என்று யாதொருவர் நம்பி தங்களது பாவங்களை அவரிடம் மனப்பூர்வமாய் அறிக்கையிடுகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், பாவத்தினின்று விடுதலையாக்கப்படுவார்கள். இதுதான் சத்தியம். அப்பொழுது ஆண்டவருடைய கை உங்களுக்கு பாரமாயிராதபடி ஆசீர்வாதமாக மாறும். அநேகர் இந்த சத்தியத்தை நம்பாதபடினால் தான் செய்து வரும் பாவத்திலிருந்து விடுதலை இல்லாமலேயே அந்த பாவத்திற்கு அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். சிலர் நான் பாவமே செய்யவில்லை என்று திருப்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். பல வருடங்களுக்கு முன் நான் கண்ட சம்பவம் ஒன்று. அழுக்கு நிறைந்த ஒரு குட்டை ஒன்று இருந்தது. அதில் 3 விதமான காரியங்களை செய்பவர்களை கண்டேன். குட்டை, குளம், வெளியே தண்ணீர் போக முடியாத இடம். இதில் ஒருவர் துணிகளை துவைத்துக் கொண்டிருந்தார். துணியும் அழுக்கு, தண்ணீரும் அழுக்கு. ஆனாலும் அதை ஏதோ ஒன்றை போட்டு துவைத்து காய வைத்து தேய்த்து கொடுத்து விடுகிறார். போடுகிறவர்களும் அழுக்கு துவைக்கப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு விட்டது என ஜம்மன போட்டுக் கொள்கிறார்கள். துணியில் அழுக்கு நிறைந்திருந்தது, தண்ணீரும் அழுக்கு. பின் எப்படி அது சுத்தமாக முடியும்? சுத்தமானது போன்ற தோற்றம் போடுபவருக்கு அது தெரியாதது போல அநேகர் பாவம் உள்ளிருந்தும் அதை உணராது வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். 2, அங்கு ஒருவர் எருமை மாட்டை குளிப்பாட்டி கொண்டிருந்தார். சகதியில் புரண்டுதான் வந்தது, அழுக்கு தண்ணீரில் கழுவப்பட்டு போனது. அதை அந்த நபர் குளிப்பாட்டினாலும் அது மீண்டும் அந்த சேற்றுக்குள் தான் போகும். அதுபோல பலர் பாவம் செய்து மீண்டும் மீண்டும் பாவம் செய்து கொண்டே இருக்கின்றனர். 3, சிலர் அழுக்கு தண்ணீர் தான் அது என தெரிந்தாலும் நன்றாக சோப்பு போட்டு குளித்துக் கொண்டிருந்தனர். அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தி.
நானும் சுத்தமாகி விட்டேன் என்று. அழுக்கு தண்ணீரில் குளித்து சுத்தமாவது எப்படி? அதுபோல பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டேன் என தங்களுக்கே திருப்தியாக பலர் வாழ்கின்றார்கள். சிலரோ நாம் செய்த பாவம் கொடூரமானது, என் நிமித்தம் ஒரு குடும்பமே அழிந்து விட்டது, நான் செய்த அநியாயம் அக்கிரமம் மன்னிக்கப்பட முடியாது, நான் கொலை செய்தவன், ஒரு பெண்ணை கெடுத்தவன், ஒரு குடும்பத்தை கெடுத்தவன், எனக்கு மன்னிப்பே கிடையாது என்ற நிலையில் இருக்கலாம். சிலர் பல வருடங்களாக நான் இந்த பாவத்தை செய்து வருகிறேன், அதனால் எனக்கு மன்னிப்பு கிடைக்காது என்ற நினைவில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமது தகப்பன், அவர் இரக்கமுள்ளவர். எத்தனை வருடங்கள் பாவத்தில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாவத்தை செய்திருந்தாலும் ஆண்டவரிடம் மன்னிப்பு உண்டு. ஒருபோதும் உன் பாவம் அக்கிரமம் பெரியது, எனவே நான் மன்னிக்க மாட்டேன் என்று கூற மாட்டார். சிறிதோ பெரியதோ பாவம் பாவம்தான். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறிய ஆண்டவராகிய இயேசு உங்களை அழைக்கிறார். மத்தேயு 11:28. மேலும் என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று கூறுகிறார். எனவே நீங்கள் யாராய் இருந்தாலும், எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு உங்கள் பாவத்தை மன்னித்து விடுதலையையும் பாவத்தை மேற்கொள்ளும்படியான பலத்தையும் தருவார். எலிசா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலத்தில் சீரியா தேசத்தில் நாகமான் என்ற படைத்தலைவன் இருந்தான். அவன் ஒரு குஷ்டரோகம் உள்ள மனிதன். அவன் வீட்டில் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறைபிடிக்கப்பட்டு வந்த ஒரு சிறு பெண் வேலைக்கு இருந்தாள். அவள் மூலம் இஸ்ரவேலின் தீர்க்கதரிசியிடம் போனால் இஸ்ரவேலின் தேவன் மூலம் சுகம் கிடைக்கும் என்பதை அறிந்து இஸ்ரவேல் தேசம் போனான். அவன் நினைவு, எலிசா தீர்க்கதரிசி வந்து என்னை தொடுவார், நான் சுகமடைவேன் என்று நினைத்தான். ஆனால் எலிசா அப்படி செய்யாது, யோர்தானில் 7 தரம் முழுகு, சுகம் கிடைக்கும் என்று சொன்னார். அவனுக்கோ கோபம் வந்தது. இதைவிட நல்ல நதிகள் எனது தேசத்தில் உண்டென கூறி திரும்பி போனான். அப்பொழுது அவனுடைய ஊழியக்காரர் சமீபத்தில் வந்து அவனை நோக்கி, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லி இருந்தால் அதை நீர் செய்வீர் அல்லவா? ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுகமாவீர் என்று அவர் உம்மோடே சொல்லும் பொழுது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று கூறினார்கள். பின்பு நாகமான் தேவனுடைய ஊழியக்காரனாகிய எலிசா சொன்னதின்படி செய்த பொழுது அவன் குஷ்டரோகம் நீங்கி சுகமடைந்து இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமியெங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன் என அறிக்கையிட்டான். 2 ராஜாக்கள் 5வது அதிகாரம் 1-5 வசனங்கள். படைத்தளபதி தன் நோய் நீங்க படையெடுத்து சென்ற நாடுகள் மற்றும் பல இடங்களிலும் பல தெய்வங்கள் எண்ணப்பட்டவைகளை வேண்டியிருந்திருக்கலாம். ஆனால் சுகம் கிடைக்கவில்லை. இப்பொழுது சுகம் பெற்றவுடன் இந்த அறிக்கையை கூறினான். அதே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரே, கர்த்தராகிய இயேசு, அவரிடம் பாவ அறிக்கை செய்யும் பொழுது பாவ மன்னிப்பு நமக்கு உண்டு. பாவத்தையும் மீறுதலையும் அறிக்கை செய்யாதிருந்தால் அறிக்கை செய்திடுங்கள், அவர் மன்னிப்பார். வசனம் 6, இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. தாவீது இதற்காக என்று கூறுகிறார். எதற்காக என்று நமக்குள் ஒரு கேள்வி எழுப்பினால் அதற்கான பதில் முந்தைய வசனத்தில் சொல்லப்பட்டு உள்ளபடி, தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்றபடி பாவம் மன்னிக்கப்பட்டதற்காக என பொருள்படும். எனவே இதற்காக என்பது பாவம் மன்னிக்கப்பட்டதற்காக என்பதே. பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள் செய்ய வேண்டியது என்ன? எப்பொழுது? சகாயம் கிடைக்கும் காலத்தில். 1, பக்தி உள்ளவனாய் இருக்க வேண்டும். 2, விண்ணப்பம் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டுமாம். சகாயம் கிடைக்கும் காலம் என்றால் என்ன? அது எது? போன வருடம் இருந்தவர்கள் இந்த வருடத்தில் இல்லை. போன மாதம் இருந்தவர்கள் இந்த மாதம் இல்லை. போன வாரம் இருந்தவர்கள் இந்த வாரம் இல்லை. நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை. நேற்று இரவு படுத்தோம், காலையில் உயிரோடு எழும்புவோம் என்பதற்கு நிச்சயம் எதுவும் இல்லை. எத்தனையோ பேர் மரித்து விட்டனர். ஆனால் நீங்களும் நானும் உயிரோடு இருக்கும்படி ஒரு நாளை கூட்டி கொடுத்து ஜீவன் தந்துள்ளாரே, அதுதான் சகாயம் கிடைக்கும் காலம். இந்த சகாயம் கிடைக்கும் காலத்தில் எப்படி இருக்க வேண்டுமா? 1, பக்தியோடு இருக்க வேண்டும். 2, விண்ணப்பம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமாம்.
உலகத்தில் வாழும் அநேக மதத்தை சார்ந்தவர்களிடத்தில் பக்தி இருக்கிறது, அதை நாம் காண்கிறோம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட ஜனத்தினிடம் அநேகரில் பக்தி இல்லாத தன்மை இருப்பது வேதனைக்குரிய காரியம். ரட்சிக்கப்படும் முன் பலரிடம் பக்தி இருந்தது, ஆனால் ரட்சிக்கப்பட்ட பின் பக்தி குறைந்து போய்விட்டதும் வேதனைக்குரியது. ரட்சிக்கப்பட்ட, பாவம் மன்னிக்கப்பட்ட, பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட மனிதர்களுக்கு தேவன் மேல் பக்தி வேண்டும். உலகில் உள்ள மற்றவர்கள் அதிகாலையில் எழும்பி தாங்கள் செய்யக்கூடிய பூஜை மற்றும் உள்ள காரியங்களை செய்கிறார்கள். தேவ ஜனத்தில் அநேகர் காலையில் எழுந்து வேதம் வாசித்து ஜெபித்து பக்தியாய் இருந்தாலும் சிலர் காலையில் வேதம் வாசிப்பதும் இல்லை, ஜெபிப்பதும் இல்லை. ஞாயிறு ஆராதனை இஷ்டத்திற்கு வந்து இஷ்டத்திற்கு போகக்கூடிய நிலையில் பலர் உள்ளனர். விலையேறப்பெற்ற இரத்தத்தை சிந்தி மீட்டாரே, தேவ ராஜ்யத்திற்கு என தெரிந்து கொண்டாரே என்ற உணர்வு இல்லை. தேவன் ஓசியா புஸ்தகத்தில் 6வது அதிகாரம் 4வது வசனத்தில், உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தை போலவும் விடியற்காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒளிந்து போகிறது என்று கூறினார். அவ்விதமான நிலை நமக்கு வேண்டாம். வெளிப்படுத்தின விசேஷம் 11வது அதிகாரம் 18இல், உமது நாமத்தின் மேல் பயபக்தியாயிருந்த சிறியோர் பெரியோருக்கும் பலன் அளிக்கிறதற்கும் காலம் வந்தது என்றதின்படி பதில் செய்வார். ஒருமுறை நான் இருந்த சபையில் தலைவர்களுக்கு கொடுக்க பைபிள் வைக்கக்கூடிய பேக் 100 வாங்க தலைமை போதகர் என்னை அனுப்பினார். அது வெள்ளிக்கிழமை. நான் ஒரு கடைக்கு சென்று பேக் வேண்டும் என்று கேட்டேன். அந்த கடைக்காரர் தொழுகைக்கு போகிறேன், அப்புறம் வாருங்கள் என்றார். நான் சொன்னேன், ரொம்ப தூரத்திலிருந்து வருகிறேன், 100 பேக் வேண்டும் என்றேன். 100 பேக் என்றபடியினாலே கொடுத்து விடுவார் என நினைத்தேன். அவரோ, நீங்கள் எவ்வளவு தூரத்திலிருந்து வந்தாலும் சரி, எவ்வளவு பேக் வாங்கினாலும் சரி, தொழுகைக்கு போய் வந்துதான் தருவேன் என கூறி போய்விட்டார். இப்படிப்பட்ட பக்தி ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு இல்லையே. நமக்கு இதற்கு மேலாக அல்லவா பக்தி வேண்டும். இரண்டாவதாக, விண்ணப்பம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு சிலரே விண்ணப்பம் செய்கிறவர்கள். தினமும் தங்களுக்காக, தங்கள் குடும்பம், தொழிலுக்காக ஜெபிக்கிறவர்கள் உண்டு. ஆனால் விண்ணப்பம் என்பது மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது. தேவன் விண்ணப்பம் செய்கிற ஜனங்களை தேடுகிறார். நியாயம் பின்னிட்டு அகன்றது, நீதி தூரமாய் நின்றது.
சத்தியம் வீதியில் இடறி யதார்த்தம் வந்து சேரமாட்டாமற் போயிற்று. சத்தியம் தள்ளுபடியாயிற்று. பொல்லாப்பை விட்டு விலகுகிறவன் கொள்ளையாகிறான். இதை கர்த்தர் பார்த்து நியாயமில்லை என்று விசனமுள்ளவரானார். ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். ஏசாயா 59வது அதிகாரம் 14-16 வரை. தேசத்தில் அநீதி நடந்து கொண்டே இருக்கிறது. அது மாற்றப்பட வேண்டுமானால் தேவ ஜனம், ரட்சிக்கப்பட்ட ஜனம் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்ய வேண்டும். அப்பொழுது தேவன் கிரியை செய்வார். தேசத்தின் நிலைகள் சரியாகும். ஆனால் விண்ணப்பம் செய்ய வேண்டிய தேவ ஜனத்திற்கோ மனமில்லை. யாரோ ஜெபிக்கிறாங்க, எனக்கு என்ன, நானும் என் குடும்பமும் நன்றாயிருக்கிறோம், அது போதும் என்ற நிலையில் பலர் விண்ணப்பம் செய்வதில்லை. ஏசாயா 60வது அதிகாரம் 2வது வசனத்தில், இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும் என்ற பிரகாரம் ஜனங்களை பாவம் மூடிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் அதிலிருந்து விடுபட வேண்டுமானால் அவர்களுக்காக விண்ணப்பம் செய்ய வேண்டும். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று தேவன் சொல்லி உள்ளார். 2 நாளாகமம் 7:14. மேலும் நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். எரேமியா 29:12. தேவ ஜனம் ஜெபிக்க விண்ணப்பிக்க தேவாலயத்திற்கு கூடி வர வேண்டும். அவரை தொழுது கொள்ள வேண்டும். அவரை நோக்கி விண்ணப்பம் செய்ய வேண்டும். தேசத்தின் ஜனங்கள் அப்படித்தான் இருப்பார்கள். எல்லா தேசமும் அப்படித்தான் இருக்கும். ஆனால் தேவ ஜனம் தேவனை நோக்கி கூடி வந்து விண்ணப்பம் செய்தால் பெரியதொரு விடுதலையையும் மாற்றத்தையும் தருவார். 100 பேர் ஒரு சபையில் இருந்தால் உபவாச ஜெபத்திற்கு, முழு இரவு ஜெபத்திற்கு வருகிறவர்கள் 10 பேர் அல்லது 20 பேர். பைபிள் ஸ்டடிக்கு வருபவர்கள் 5 பேர் அல்லது 10 பேர். யாருக்காக நடத்தப்படுகிறது? சபையின் மக்களுக்காக தானே. அந்த உணர்வு இல்லாதிருப்பது வேதனைக்குரியது.
ஜெபிக்கிற கூட்டம் இருப்பதினால்தான் நீங்கள் சமாதானமாக வாழ்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்டவர்களுக்கு ஆசீர்வாதத்தை தேவன் வைத்துள்ளார். எசேக்கியேல் 9வது அதிகாரம் 4இல் கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார். இந்த அடையாளம் யாருக்கு? ஐயோ, தேசத்தில் பாவம் பெருகுதே, அநியாயம் நடக்குதே, குடிக்கு அடிமையாக இருக்கிறார்களே, கற்பழிப்பு நடக்கிறதே, ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்யும் அவலக்கேடு நடக்கிறதே, ஜனங்கள் குடித்து வெறித்து விபச்சாரம் செய்கிறார்களே, இப்படிப்பட்ட ஜனத்தை கண்டு நாம் இகழ்வதற்காக, பழிப்பதற்காக, பரிகாசம் செய்வதற்காக, புரணி பேசுவதற்காக அல்ல, அவர்களுக்காக விண்ணப்பிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கிறவர்கள், விண்ணப்பிக்கிறவர்கள் அழிவிலிருந்து தப்புவிக்கப்படுவார்கள். ஜெபிக்காத, விண்ணப்பம் செய்யாதவர்களின் கதி. வெளிப்படுத்தின விசேஷம் 9வது அதிகாரம் 4இல் இவ்விதமாக கூறப்பட்டுள்ளது. பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் 9:4. ஒரு நாள் உண்டு, விண்ணப்பம் செய்கிறவர்கள் தப்பித்துக் கொள்ளுவார்கள். விண்ணப்பம் செய்யாத உங்கள் நிலை என்னவாகும்? தேவன் ரட்சித்து விடுதலையாக்கி சகல ஆசீர்வாதங்களையும் தந்து ஜெபிக்க விண்ணப்பிக்க கூடி வாருங்கள் என அழைப்பு கொடுத்தால், சாக்கு போக்கு கூறி ஜெபத்தையும் அலட்சியம் செய்தால் அழிவிலிருந்து தப்பிக்க முடியாது. இது உலக மனுஷருக்கு அல்ல, ரட்சிக்கப்பட்ட உங்களுக்கும் எனக்கும் தான். திருந்த வேண்டியதில் திருந்துவோம். வீண் அல்வல்களை, டிவி உல்லாசங்களை விட்டு நீங்கள் யார் என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய சபையில் நடக்கும் கூட்டங்களில் கலந்து கொள்ளுங்கள். நீங்களும் தப்புவிக்கப்படுவீர்கள், அநேகரும் தப்புவிக்கப்படுவார்கள், தேசமும் பாதுகாக்கப்படும். ஆக பாவம் மன்னிக்கப்பட்டவர்களுக்கு இருக்க வேண்டியது பக்தியும் விண்ணப்பமும் செய்தலுமாகும். தொடர்ந்து 6ஆம் வசனத்தில் காணும் பொழுது, அப்பொழுது என்று கூறி மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று கூறப்பட்டுள்ளது. பாவம் மன்னிக்கப்பட்ட பக்தியோடு வாழ்ந்து விண்ணப்பம் செய்யக்கூடியவர்களாயிருந்தால் 7 விதமான ஆசீர்வாதங்களை குறித்து கீழே கூறப்பட்டுள்ளது. 1, முதலாவதான ஆசீர்வாதம், மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. வாழ்க்கையில் ஜலப்பிரவாகம் போன்ற பிரச்சனைகள் ஒருவேளை வரலாம். நாம் வண்டியை சரியாக ஓட்டினாலும் குடித்துவிட்டு வருபவர்கள் குறுக்கே வரும்பொழுது விபத்து நேரிடுகிறது. நல்ல சாப்பாட்டை தான் சாப்பிடுகிறோம், ஆனால் சில சமயம் வியாதி வந்து விடுகிறது. பிள்ளைகள் மூலம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதுள்ளது. இப்படி எதிர்பாராத விதமாக ஜலப்பிரளயம் போல பிரச்சனைகள் வந்தாலும் அது நம்மை அணுகாதபடிக்கு காத்துக் கொள்ளுவார். வசனம் 7, நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். சேலா. இரண்டாவதாக, நீர் எனக்கு மறைவிடமாக இருக்கிறீர் என்று கூறுகிறார். மறைவிடம் பாதுகாப்பை குறிக்கும். அதிக வெயில், அதிக மழை, பாதுகாப்பை தேடி மறைவிடத்திற்கு வருகிறோம். அதுபோல நமக்கு பாதுகாப்பு ஆண்டவர் இயேசுதான். அவர்தான் நமக்கு மறைவிடம். அவர் நம்மை பாதுகாப்பார். பாதுகாப்பாக இருக்க அவர் செட்டைகளுக்குள்ளே இருக்க வேண்டும். சங்கீதம் 91:1 உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான் என்றபடி அவர் பாதுகாக்கிறவர். நாம் அவருடைய செட்டைகளின் கீழ் அவரோடே கூட இருக்க வேண்டும். மூன்றாவதாக, என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து என்று கூறுகிறார். யோசபாத் நல்ல ராஜாதான். ஆனால் ஆகாப்போடு ஐக்கியப்பட்டு போருக்கு போன போது எல்லாரும் சூழ்ந்து அவனை கொல்ல போன நேரம். ஆனால் யோசபாத் தன் இக்கட்டில் தேவனை நோக்கி அபயமிட்ட போது அவன் தப்புவித்து கொள்ளும்படியாக கிரியை செய்தார். அவர் தவறாக சென்றதற்கு தீர்க்கதரிசி மூலமாக எச்சரித்து இப்படி செய்யாதே என்று கூறினார். 2 நாளாகமம் 17வது அதிகாரம் 18வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள்.
நான்காவதாக அவர் கூறுகிறார், இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர் என்கிறார். இரட்சணிய பாடல்கள் என்பது என்ன? சினிமாவுக்கு செல்லுகிறவர்களை கவனித்து பார்த்தால் திரும்பி வரும்பொழுது பலர் பாடிக்கொண்டே வருவார்கள். ஏன் அப்படி? உள்ளே அந்த படத்தினுடைய பாடல் காது வழியாய் மனதிற்குள் சென்று அதை திரும்ப திரும்ப பாடி தன் இருதயத்தில் நிரப்பி இப்பொழுது வாய் வழியாக பாடுவார்கள். இது அவர்களுடைய நிலை. ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு இரட்சணிய பாடல்கள் சூழ்ந்து கொள்ளுமாம். நாம் நடந்து போகும் பொழுது அல்லது பைக் காரில் செல்லும் பொழுது, வீட்டில் இருக்கும் பொழுது அல்லது வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம் நினையாமலே நமக்குள் இருந்து தேவனுடைய பாடல் வரும். அதுதான் இரட்சணிய பாடல். நாம் பாட வேண்டும் என நினைத்திருக்க மாட்டோம். ஆனால் தேவனை துதிக்கும் பாடல் நம் உள்ளத்தில் ரிங்காரம் செய்யும். அதுதான் இரட்சணிய பாடல்கள். இப்படியாக உங்கள் உள்ளத்திலிருந்து தேவனை துதிக்கும் துதிப்பாடல் வருகிறதா? அல்லது எப்பொழுதும் கோபம் எரிச்சலோடே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? தேவனை துதிக்கும் இரட்சணிய பாடல்கள் உங்களை சூழ்ந்து கொண்டிருந்தால் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை நன்றாக இருக்கிறது என்று அர்த்தமாகும். அப்படி இல்லாவிட்டால் ரட்சிக்கப்பட்ட ஜனம் எதில் மனம் திரும்ப வேண்டுமோ அதை விட்டு மனம் திரும்ப வேண்டும். வசனம் 8, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த வசனத்தை அநேகர் மனப்பாடம் செய்து வைத்திருப்பார்கள், ஜபத்தில் பயன்படுத்துவார்கள், வீட்டில் தொங்க விட்டிருப்பார்கள். நல்லதுதான். ஆனால் இது யாருடைய வாழ்க்கையில் செயல்படும்? தேவனை தேடாது பாவத்தை செய்து கொண்டு வாழ்பவர்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் எப்படி உரித்தாகும்? முன்பு சொல்லப்பட்டிருப்பது போல பாவம் மன்னிக்கப்பட்டு பக்தியோடு வாழ்ந்து விண்ணப்பம் செய்து தேவனுக்கு உகந்தவர்களாக வாழ்பவர்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் உரித்தாகும். ஐந்தாவதாக, நான் உனக்கு போதிப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். நமது பிள்ளைகளுக்கு நாம் போதித்து சரியான வழியில் நடத்த விரும்புவதை விட நமது தேவன் நம்மை போதித்து சரியான வழியில் நடத்த விரும்புகிறார். அவர் போதிக்க வேண்டுமானால் அவர் போதகத்தை கேட்க ஆர்வமாக இருக்க வேண்டும். லூக்கா 5வது அதிகாரம் 1வது வசனத்தில் அவர் கெனசரேத்து கடல் அருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி நெருங்கினார்கள் என்று காண்கிறோம்.
Hallelujah.